இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்குள்ள ஒரு புயலை கிளப்புச்சே என்னமோ, ஆனால் வந்து தமிழ் சினிமாவுக்குள்ள ஒரு புயலை கிளப்பிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நடிகர் Vijay ஒரு அரசியல்வாதியா ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்லாம். ஒரு தன்னுடைய கட்சி அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை ஒன்று பேரை அறிவிச்சிட்டாரு. இன்னும் கொள்கைகள் கோட்பாடுகள் எதுவும் சொல்லாட்டினாலும் இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நான் சினிமா விட்டே விலகுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சினிமா விட்டு விலகுறேன்றது வந்து பல சினிமா ப்ரொடியூசர்கள் வந்து ஒரு நஷ்டம்தான். ஏன்னா இவருடைய படங்கள் அப்படின்னா ஒரு பெரிய தொகை, ஒரு பெரிய அமௌண்ட்ல படம் எடுத்து பெரிய லாபத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தியேட்டர்கள் ஃபுல்லாக Vijay படம் அப்படின்னா அவங்களும் லாபம் பார்ப்பாங்க. எல்லாமே இன்னைக்கு முடங்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து Vijay படத்தில் பணியாற்றும் அந்த டெக்னீஷியனுங்களை வந்து ஒரு சம்பளமே வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும், அதுவும் இன்னைக்கு போகுது. அப்படி இந்த சூழ்நிலை வந்து என்னன்னாக்க மற்ற நடிகர்கள், அதாவது வாய்ப்பு இழந்த கொஞ்சம் வாய்ப்பு குறைந்த நடிகர்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். Vijay கட்சி ஆரம்பிச்சது என்னப்பா சந்தோஷம் அப்படின்னா, நம்ம என்ன வந்து Vijay கட்சி ஆரம்பிச்சோம்னா நம்மளும் போய் அப்படியே போய் Vijay கட்சியில் போய் இணக்கமாயிருவோம், கட்சிக்குள்ளே போய் சேர்ந்துக்கிடுவோம், நம்மளும் அப்படியே அரசியல் ஆயிடுவோம், Vijay ஐஸ் வச்சுக்கிட்டே வந்து நம்மளும் ஒரு சீட்டுக்கிட்டு வாங்கி அங்கே ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி பல வாய்ப்பு இல்லாத பல கலைஞர்கள் நடிகர்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து இன்னும் சில முன்னணி நடிகர்கள் இருக்காங்க. அவங்களும் வந்து நம்மளும் அரசியல் கட்சி தொடங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பல எண்ணங்கள்ல இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம விஷால். நம்ம விஷால் வந்து என்னடா இது விஜய்க்கு அப்புறம் தான் பிளான் போட்டாரான்னா இல்லைங்க, Vijay வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு முன்னாடியே வந்து விஷால் ஆரம்பிச்சாரு. ஆர்கே தொகுதியில தேர்தல் நடக்குது. அந்த ஆர்கே நகர் தொகுதியில வந்து இவர் வந்து வேட்பு மனு தாக்கல் பண்றாரு. யாரு? நம்ம நடிகர் விஷால் வந்து வேட்பு மனு தாக்கல் பண்றாரு. அன்னைக்கு வந்து அந்த வேட்பு மனுல பல தவறுகள் இருக்கு, சில குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நிராகரிச்சிட்டாங்க தேர்தல் ஆணையம். இருந்தாலும் அவர் வந்து விஜய்க்கு முன்னாடியே வந்து புள்ளியார் சொல்லி போட்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து வேட்பு மனு வரைக்கும் போயிட்டார்ல. இப்போ வந்து என்ன பண்றாருன்னா தன் தன்னுடைய ரசிகரை ஃபுல்லாக கலைச்சிட்டு மக்கள் நல இயக்கம் சொல்லி அவர் தன்னுடைய ரசிகர்களை மாத்திட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பல நாளாக கனவு கண்டு இருக்காரு. இந்த கனவு எப்படி உருவாச்சுன்னா, அவர் சும்மா இருந்தவரை கொண்டு போய் நடிகர் சங்கத்தில் நிற்க விட்டாங்க. நடிகர் சங்கத்தில் நின்றுட்டாரு. நின்ற உடனே அன்னைக்கு வந்து ஜெயிச்சிட்டாரு நடிகர் சங்க தலைவர். இப்போ வந்து ரெண்டாவது முறையாக இருக்காரு. முதல்ல நடிகர் சங்க தலைவர் ஆகணும்னா அப்படியே அவருக்கு ஒரு கனவு வந்துச்சு. ஓ, நம்ம நடிகர் சங்க தலைவர் ஆகிட்டோம், அப்படியே வந்து நம்மளும் அரசியலுக்குள்ளே குதிச்சிருவோம், அரசியலுக்குள்ளே குதிச்சு நம்மளும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய என்ன கனவுல இருக்கான்னு தெரியல, சிஎம் கனவுல இருக்காரா இல்லை துணை சிஎம் கனவுல இருக்காரா, ஏதோ கனவுல இருக்காரு. ஒரு அரசியல் வரண்டு அந்த கனவுகளோட பல இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி சில சேவைகளும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன சேவைனா, நம்மளை தெரிஞ்சு அவர் ஏதோ ஷூட்டிங்லாம் போவாராம். ஷூட்டிங் போகிற இடத்துல யாராச்சும் வந்து ஐயா எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நடக்கிற விஷயங்களை வந்து அவர் செய்து கொடுப்பாராம். இந்த அளவு தான் போய்க்கிருக்கு. சரி, இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டா Vijay அளவு வருவாரா? Vijay அப்படின்னாலே ஒரு மாசு இருக்கு, விஷால் அப்படின்னா ஒரு மாசு இருக்கு. இருந்தாலும் Vijay அளவு கிடையாது. ஏன்னா விஷாலுக்கு முன்னாடியே Vijay தான் வந்து சினிமா துறைக்கு நுழைஞ்சவர். அதுவும் வந்து Vijay விஷாலுக்கு முதலே வந்து ஹிட் படங்கள் பல கொடுத்தவர் தான் Vijay. அந்த மாதிரி அவர் உள்ள நுழைஞ்சிருக்காரு. இப்போ விஷால் வந்து நான் வந்து அரசியலுக்கு வரப்போறேன் அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. நம்ம உறுதியாக சொல்லலை, அந்த மாதிரி வலைதளங்களில் பேச்சு அடிபடுது. சரி, விஷால் உள்ள நுழைஞ்சிட்டா கரெக்டாக வந்து எந்த சமயத்தில் ஆரம்பிக்க போறாரு அப்படின்னா அவர் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. நான் வந்து அடுத்த ச சட்டசபை எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாங்கள் களம் களம் காணுவோம், விஜயோட சேர்ந்து களம் காணுவோம், இல்லை விஜய்க்கு எதிராக களம் காணுவோம்னு சொல்லலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற எலெக்ஷன்லேயே நாங்கள் வந்து நாமினேஷன் பண்ணி நாங்கள் வந்து தேர்தலை பார்ப்போம்னு சொல்லலை. ஆனால் கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு மட்டும் அடிபட்டு இருக்கு. சரி, பேச்சு அடிபடுது. இவரால் வந்து இன்னைக்கு Vijay அப்படிங்கிற ஒரு சக்தி உருவாயிருக்கு. ஏற்கனவே விஜயை பார்த்தே பல கட்சிக்காரங்களாம் கொஞ்சம் அரண்டு மிரண்டு போய் தான் இருக்காங்க. ஏன்னா விஜய்க்கு இருக்கிற ஒரு பப்ளிசிட்டிக்கு இங்கிட்டு ஓட்டு ஃபுல்லாக செதஞ்சு Vijay பக்கம் ஓடிடுமோன்ட்டு. இல்லை விஷால் வேற வாராரு, எந்த கணக்கில் வாராருன்னு தெரியல. சரி, விஷால் வாராரு, வந்த உடனே நல்ல மோட்டிவேஷனாக இருப்பாரான்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா விஜய்க்கு இருக்கிற ஆடியன்ஸை விட விஷாலுக்கு இருக்கிற ஆடியன்ஸ் கம்மி. இங்கே Vijay வந்து வெற்றி படங்கள் வந்து சினிமா துறையிலே நிறையா கொடுத்துருக்காரு. அவருடைய வெற்றி படங்கள் படங்களை எடுத்து பார்த்தா முக்கால்வாசி வெற்றி படங்கள் தான். அவருடைய காவாசி தான் தோல்வி படங்களாக இருக்கும். அதுவும் வந்து ஆரம்பத்தில், அதாவது சினிமா துறைக்கு வந்தார் பார்த்தீங்களா, அந்த ஆரம்பத்தில் வந்து பல தோல்வி படங்களை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வசூல் ரீதியிலையும் பல வெற்றியில் குவிச்சவர். ஆனால் வந்து விஷாலை பார்த்தோம்னாக்க வெற்றிகள் வந்து கம்மியான வெற்றிகள் தான் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி படங்கள் வந்து அவர் பணியாற்றிய படங்களும் கம்மி, ரொம்ப குறைவான படங்களை தான் பணியாற்றிருக்காரு. இன்னைக்கு Vijay வந்து அறுபத்தொம்போது படத்துக்கு வந்துட்டார், அறுபத்தொம்போது படத்துக்குள்ள வந்துட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலை வந்து அவருடைய படங்கள் ஃபுல்லாக கோடிக்கணக்கில் வசூலாகும். ஒரு ப்ரொடியூசருக்கும் சரி, தேட்டருக்கும் சரி, அதே மாதிரி வந்து கலெக்ஷன் அவ்வளோ ஓடி, பணம் பரிமாற்றம் வந்து அவ்வளோ ஓடிக்கிருக்கு. ஆனால் விஷால் படங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு நார்மல் தான் போகும். ஆனால் வந்து இன்னைக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போ தான் மார்க் ஆண்டனி படத்தில் தான் வந்து அவர் வந்து ஒரு வெற்றியை தர முடிஞ்சுச்சு. சரி, மக்கள் மத்தியில் எப்படி இருக்கான் விஷால் என்ன நினைக்கிறாரு? நம்ம வந்து சங்க தலைவர், ஒரு நடிகர் சங்க தலைவர் ஆகிட்டோம், அதனால வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம ரீச் இருக்கோம், மக்கள் நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா நினைக்கலாம். இதனால் Vijay வந்து சிறு வயதிலிருந்தே நடித்தவர். அவருடைய எல்லா மக்கள்கிட்டையும், அதாவது எல்லா ஆடியன்ஸ், பெண்களும் சரி ஆண்களும் சரி, கிராமத்து வரைக்கும் பட்டி தொட்டியில் இருக்கிற எல்லா வரைக்கும் இன்னைக்கு Vijay அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி Vijay வந்து பல சமயங்களை வந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பல இடங்களில் போயிருக்காரு. அனிதா அனிதாவுடைய மரணமும் சரி, தூத்துக்குடி நடந்த துப்பாக்கி சூடும் சரி, இப்போ பல சமயங்களை வந்து அவர் நலத்திட்டங்களும் நிறையா பண்ணிக்கிருக்காரு.
இப்போதான் பண்ணுறாரு. நான் வந்து ஒரு நீண்ட வருடங்களாக பண்ணியிருக்காருன்னு சொல்லலை, இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அரசியலுக்கு வந்து முன்னெடுத்து போகிறத அப்படிங்கிறதுனால பல திட்டங்கள் பண்ணிக்கிருக்காரு. இந்த மாதிரி திட்டங்கள் வந்து விஷால் பண்ணுறாராண்டா அது வந்து கொஞ்சம் கம்மி தான். சரி, அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா விஜயகாந்த். விஜயகாந்த் இறந்தார். விஜயகாந்த் இறந்த அன்னைக்கு ஹைதராபாத்ல இருந்த Vijay வந்து டக்குன்னு வந்து விஜயகாந்த் இருந்த இடத்துல வந்து மலை வலையை வச்சுட்டு அவன் அந்த இடத்துல வந்து லைட்டாக கண்ணீர் வடிச்சுட்டு போனார். ஆனால் விஷால் வந்து வெளிநாட்டில் இருந்தார். என்னப்பா நீங்கள் வெளிநாட்டிலேருந்து எப்படி வர முடியும்? ஹைதராபாத், ஹைதராபாத்லேருந்து வந்துட்டார். ஒரு வெளிநாட்டிலேருந்து எப்படிப்பா வருவார்? வரணும், அது அரசியல். இப்போ அரசியலுக்குள்ளே வரணும்னு நினப்பு வந்துருச்சு. என்னாச்சுன்னா ஒரு அரசியல் தலைவர் இறந்துட்டார் அப்படின்னா டக்குன்னு வந்து உடனே வந்து என்ன ப்ரோக்ராம் இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு வரணும். அதுதான் வந்து சரியான அரசியல்வாதி. ஆனால் வந்து அவர் வரல. அவர் வந்து அவர் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு சாவாசமாக வந்து அப்புறம் விஜயகாந்துக்கு வந்து மலர் வளைய வச்சு அங்கே மீடியா முன்னாடியே அப்படியே நாலு டைலாக் பேசிட்டு போனார். இந்த விஷயங்கள்லாம் வந்து நோட் பண்ணணும். ஏன்னா ஒரு அரசியல் அப்படின்னா அரசியலுக்கான ஒரு முன்னெடுத்து போகிறது வந்து விஜய்கிட்ட நிறையா இருக்குது. ஆனால் விஷால்கிட்ட இன்னும் கம்மி தான். Vijay வந்து இன்னைக்கு வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக போய்க்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் க கட்சி ஆரம்பிச்சிட்டேன், கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னா பாராளுமன்ற தொகுதியில் உடனே நிற்பேன், பாராளுமன்ற எலெக்ஷன் நிற்பேன் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா காலங்கள் கம்மி, இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு. இந்த இதில் வந்து ஒரு பூட்டிக்கு பூத்து கமிட்டிக்கு வந்து ஆள் சேர்த்து ஒரு வேட்பாளர் எடுத்து எல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப ரிஸ்கானது. அதனால அந்த ரிஸ்க் எடுக்கல அவர். பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை வரும், அப்போ பார்த்துக்குருவோம். இப்போ வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம், ரிஸ்க் எடுத்து வந்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறனால அவர் பொறுமையாக செயல்படுறாரு. விஷால் அந்த அளவுக்கு பொறுமையாக செயல்படுவாரா அப்படிங்கிறது வந்து சந்தேகம்தான். விஷாலுக்கு வந்து அரசியல் துறைக்குள்ள வரணும் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு வந்து விஜயுடைய ரசிகர்கள் அப்படின்னு பார்த்தா கோடிக்கணக்கில் இருக்காங்க. கோடிக்கணக்கில் எல்லா ஊர்லேயும். ஒரு தமிழகத்தில் ஒரு மலை கிராமமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு நூறு பேர் வாழ்கிற ஊராக இருந்தாலும் சரி, அந்த ஊரில் Vijay ரசிகர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விஷாலுக்கு அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்களா? ஏன் மெயினான இடத்துல இருக்கலாம், இன்னும் பட்டி தொட்டி கிராமத்துலாம் அவருடைய ரசிகர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அப்படி இருக்கும்போது அவருக்கு அரசியல் ஆசை, அரசியலுக்குள்ள வரணும்னு என்ன இருக்கும்போது Vijay வந்து அரசியலுக்குள்ள வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற அவருக்கு நம்பிக்கை இருக்கிறதுல தப்பு கிடையாது. விஷால் வந்து தனியாக கட்சி தொடங்கிட்டாரு. அந்த கட்சியை வந்து அவர் வந்து முன்னெடுத்து போறாருன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ வந்து இன்னைக்கு இருக்கிற தமிழகத்துல வந்து பல கட்சிகள் இருக்கு, ஜாதி ரீதியிலேயே பல கட்சிகள் இருக்கு. ஜாதின்றது வந்து தமிழகத்துல முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு தமிழமே பெரும் பகுதியான பகுதி வந்து ஜாதியை வச்சுதான் ஓடிக்கிருக்கு. அப்படி ஜாதி தன்னுடைய ஜாதி தன்னுடைய ஜாதிக்கு நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லிக்கு இருக்கிற அவங்களே வந்து இன்னைக்கு வந்து அடுத்த கட்சி, அதாவது பெரிய கட்சின்ற போய் ரெண்டு சீட்டு கொடு மூணு சீட்டு கொடுன்னு சொல்லி கையேந்தி நிற்கிற ஒரு அவ்வளோ நிலை இருக்கு. அப்படி அவ்வளோ நிலை இருக்கும்போது நாளைக்கு வந்து எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமா நான் ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு பின்புலத்தோட வார விஷால் வந்து ஒரு அரசியலுக்குள்ள வந்து குதிச்சா ஜெயிக்க முடியுமா?
இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு அர ஒரு ஜாதி பின்புலமோ இல்லை மக்களுடைய செல்வாக்கு, இப்போ Vijay மாதிரி பெரிய மாஸ்க் இட்டு ஒரு நடிகராக இருந்து டக்குன்னு வந்து சினிமா விட்டுட்டு அப்படி அரசியலுக்குள்ள வந்தால் என்ட்ரி கொடுத்தா அதோடைய வரவேற்பே வேற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து விஷால் வந்து இன்னும் ஜெயிக்கவே இல்லை, சினிமா துறையில ஜெயிக்காம இன்னும் தவழ்ந்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் அரசியலுக்குள்ள வந்தால் அதே தவழ்ந்துக்கிட்டே இருக்கிறது அரசியலுக்கு நடக்குமா, இல்லை வெற்றி அடைய முடியுமா? இல்லை அவரும் வெற்றி அடைய முடியாமல் நாளைக்கே வந்து இன்னைக்கு இருக்கிற பல கட்சிகள் போய் பெரிய கட்சிகிட்ட போய் எனக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க, மூணு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி கையேந்தி நிற்கிறாங்க. அதே மாதிரி விஷாலும் கட்சியை ஆரம்பித்து நாளைக்கு வந்து சொல்ல முடியாது, இந்த பக்கம் இருக்கிற பெரிய கட்சிக்கிட்டேயோ இல்லை விஜய்கிட்டயோ போய் எனக்கு ஒரு எங்கள் கட்சிக்கு ஒரு ரெண்டு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கையேந்தி நிற்கிற நிலைமை கூட வரலாம்.